என்னங்க என் கையில் இருக்கிறது என்ன பொருள் அப்படின்னு தானே பார்க்குறீங்க. பார்க்கவே ரொம்ப வித்தியாசமாக இருக்குது இல்லை? உருவமே இல்லாமல் ஒரு மாதிரி அமீபா மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கு. இந்த கிழங்கோட பெயர் தான் ஆகாச கருடன் கிழங்கு. இந்த கிழங்கு வளர்வதற்கு தண்ணிலாம் தேவையில்லைங்க. இதோட வேர் பகுதி காற்றுல இருக்கக்கூடிய ஈரப்பதத்தையே வந்து உறிஞ்சிக்கிட்டு வளர தன்மை உடையது. இதை வந்து நம்மளுடைய நிலைவாசல்ல கட்டணும். நல்ல நாளாக, முகூர்த்த நாளாக, வளர்பிறை நாளாக பார்த்து இந்த ஆகாச கருடன் கிழங்கை கழுவிட்டு நல்லா மஞ்சள் தடவி குங்குமம் வச்சுட்டு இதை வந்து நம்ம நிலைவாசல்ல கட்டிடணும். அது வந்து நல்லா செழித்து இதை மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா பச்சை கலரில் இதுக்கு வருது பாருங்க. அழகாக பச்சை கலரில் நல்லா செழித்து வளர்ந்ததுன்னா நம்ம வீட்டில் எந்த விதமான தீய சக்திகளும் இல்லை, நம்ம குடும்பம் முன்னேறும் அப்படின்னு அர்த்தம். இதே வந்து இது அழுகி போயிடுச்சு, இது சரியாக வளரலை அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய கெட்டதையெல்லாம் அது எடுத்துக்கிச்சு, தன்னுள்ள வாங்கிக்கிட்டு அது வந்து அழுகி இறந்து போச்சு அப்படின்னு அர்த்தம். அதனால் எப்படி இருந்தாலும் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. இது வந்து நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். கிடைச்சா நீங்களும் உங்கள் வீட்டு நிலைவாசலில் கட்டி வைங்க, ரொம்ப ரொம்ப நல்லது.